என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கும்பகோணம் கடப்பா. வணக்கம். என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கும்பகோணம் கடப்பா. கடப்பானாலே எல்லாருக்கும் மோஸ்ட்லி தெரிஞ்சது கும்பகோணத்தில் ஃபேமஸாக இருக்கும் அப்படின்னு. அது உண்மைதாங்க. நம்ம சென்னையில் கூட ஒரு அவுட்டோர் கேட்ரிங் பண்ணோம்னா கும்பகோணம் கடப்பா போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப விரும்பி கேட்பாங்க. அந்த ரெசிபியை தான் நம்ம இன்றைக்கி உங்களுக்கு செஞ்சு காட்ட போகிறோம். ஃபஸ்ட்டு அதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்த்துடலாம் வாங்க. பாசிப்பருப்பு நூறு கிராம், மஞ்சத்தூள் ஒரு சிட்டிகை, சன்ஃப்ளவர் ஆயில் நூறு எம்எல், கல் உப்பு தேவையான அளவு, பொட்டுக்கடலை இருபது கிராம், ஃப்ரெஷ்ஷான பட்டாணி நாங்கள் எடுத்திருக்கோம் நூறு கிராம், உருளைக்கிழங்கு வேக வச்சு எடுத்தது இரநூறு கிராம், இஞ்சி பூண்டு விழுது ரெண்டு டேபிள் ஸ்பூன், ஒரு கேரட், தக்காளி ரெண்டு நம்பர், பல்லாரி அதாவது பெரிய வெங்காயம் மூணு, தேங்காய் அரை மூடி, பச்சை மிளகாய் பதினஞ்சு நம்பர். அதில் வந்து அஞ்சு நம்பர் வந்து கிழிச்சு வச்சுருக்கோம், பத்து நம்பர் தனியாக வச்சுருக்கோம். சோம்பு ஒரு டேபிள் ஸ்பூன், பட்டை அஞ்சு பீஸ், கிராம்பு அஞ்சு பீஸ், ஏலக்காய் அஞ்சு பீஸ், கொத்தமல்லி ஒரு கொத்து, கருவேப்பிலை சிறிதளவு. நம்ம மேரேஜ் ஸ்டைலில், அதாவது ஒரு திருமணத்தில் நம்ம எப்படி செய்கிறோம், அதுக்கு என்னென்ன ரேஷியோ யூஸ் பண்ணுறோம், எந்த மெத்தடில் நம்ம செய்கிறோம், எதை பாயில் பண்ணி போடுறோம், எதை பாயில் பண்ணாமல் டைரெக்டாக போடுறோம் அப்படிங்கிற விஷயத்த நான் உங்களுக்கு தெளிவாக சொல்லி கொடுக்குறேன். அதை நீங்கள் அப்படியே ஃபாலோ பண்ணிங்கன்னா இந்த ரெசிபி நீங்களும் பெரிய மாஸ்டர் ஆகிடலாம். ஃபஸ்ட்டு நம்ம அடுப்பு பற்ற வச்சிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம நூறு கிராம் பைத்தம்பருப்பு வேக வைக்கிறதுக்கு ஒரு முந்நூறு எம்எல் தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ தண்ணி எல்லாம் சூடாகட்டும். ஒரு நூறு கிராம் பைத்தம்பருப்பு எடுத்து வச்சுருக்கோம். நல்லா பாயில் பண்ணும். சில பேர் அந்த திரி திரியாக பாயில் பண்ணுவாங்க, அந்த மாதிரி பண்ணக்கூடாது. நல்லா மேஷ் ஆகிற அளவுக்கு நம்ம பாயில் பண்ணி வச்சிடணும். தண்ணி கொதிச்சோன்னே இதை நான் போடுறேன். போட்டுட்டு இது எந்த பக்குவத்தில் நம்ம எடுக்கணும், எந்த பக்குவத்தில் ஆஃப் பண்ணணுங்கிறத உங்களுக்கு காட்டுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா தண்ணி எல்லாம் கொதிக்குது. இப்போ நூறு கிராம் பைத்தம்பருப்பை நம்ம அதை போட்டுடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம பைத்தம்பருப்பு போட்டிருக்கோம். அதை லைட்டாக ஒரு மிக்ஸ் பண்ணிக்கலாம். எந்த பருப்பு நம்ம போட்டுட்டு வாஷ் பண்ணி போட்டாலும் சரி, வாஷ் பண்ணாமல் போட்டாலுமே சரி, ஹாட் வாட்டரில் போட்டோடனே ஃபஸ்ட்டு ஒரு நுர கட்டும், அதாவது அழுக்குன்னு சொல்லுவோம். அந்த அழுக்கை நம்ம மேலாப்பில் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் வேகிறது தான் பருப்பு. அந்த பருப்பை தூக்கி நம்ம பக்கத்து அடுப்பில் சேஞ்ச் பண்ணிடுவோம். இந்த பக்கம் பைத்தம் பருப்பு வெந்துகிட்டு இருக்கட்டும், நம்ம அதை கொட்டி இந்த பக்கம் நம்ம தனியாக வந்து கடப்பாவுக்கு தேவையான மசாலாலாம் நம்ம மிக்ஸ் பண்ணிடலாம். இதில் பார்த்தீங்கன்னா அழுக்கெல்லாம் தனியாக ஓரத்தில் நிற்கும். அந்த அழுக்கை நம்ம அழகாக ஒரு கரண்டியை வச்சு அப்படியே எடுத்துடலாம்.
இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம பருப்பை வந்து போட்டோம். அதை இந்த பருப்பு வேகிறதுக்கு பார்த்தீங்கன்னா ஆக்சுவலாக ஒரு டுவெண்ட்டி நிமிட்ஸ் ஆகும். அந்த டுவெண்ட்டி நிமிட்ஸ்க்குள்ளே நம்ம இன்னொரு அடுப்பில் இதை சேஞ்ச் பண்ணிவிட்டு இந்த பக்கம் நம்ம கடப்பாவுக்கு தேவையான மசாலாவை, அதாவது வெங்காயம், தக்காளி, இஞ்சி பூண்டு வதக்கிறது, இந்த பட்டாணி வேக வைக்கிறதெல்லாம் ரெடி பண்ணிடலாம். இப்போ இந்த அடுப்பை வந்து அதை நம்ம சேஞ்ச் பண்ணிடலாம் வாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா பருப்பு வந்து நம்ம இந்த பக்கம் சேஞ்ச் பண்ணிட்டோம். அதுக்கு முன்னாடி நம்ம முக்கியமானது ஒன்று செய்ய வேண்டியது இருக்குது. என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒரு அரை மூடி தேங்காய் வச்சுருக்கோம். அது கூட பார்த்தீங்கன்னா ஒரு இருபது கிராம் பொட்டுக்கடலை, ஒரு பத்து முழு பச்சை மிளகா. இங்கே பார்த்தீங்கன்னா நான் ஒரு அரை மூடி தேங்காய் திருவி எடுத்து வச்சுருக்கேன். இதில் பார்த்தீங்கன்னா ஒரு இருபது கிராம் பொட்டுக்கடலை, ஒரு பத்து பச்சை மிளகா சேர்த்து மிக்ஸ் பண்ணி அரைச்சிருவோம். ஏன்னா நம்ம இங்கே மசாலா ரெடி பண்ணும்போது உடனே இதை ஊற்றுற மாதிரி இருக்கும். அதுக்கு முன்னாடி இந்த பக்கம் நம்ம தாளிக்கிறதுக்கு முன்னாடி இதை ஃபஸ்ட்டு நம்ம பேஸ்ட் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம். நம்ம இருபது கிராம் பொட்டுக்கடலை போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பத்து பச்சை மிளகா வச்சுருக்கோம், அதையும் போட்டுடலாம். இப்போ பார்த்திங்கன்னா இப்போ எல்லாமே இதில் போட்டோம். நம்ம மிக்சி ஜாரில் இதை அரைச்சிட்டு எப்படி இருக்குது, எந்த பக்குவம்னு சொல்லிவிட்டு உங்களுக்கு நான் காட்டுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா மிக்சி ஜாரில் நம்ம அரைச்சிட்டோம். நல்லா நைஸாக அரைச்சிருக்கோம். அதை எப்படி இருக்குன்னு பாருங்கள். இவ்வளோ நைஸாக இருக்கணும். அப்போ தான் நம்ம அந்த கடப்பால் ஊற்றும் போது நல்லாயிருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா தேங்காய் எப்படி அரைச்சிருக்கோன்னு சொல்லிவிட்டு உங்களுக்கு காமிச்சிருக்கோம். இப்போ கடாய் வச்சுருக்கோம். அந்த கடாயை நம்ம பற்ற வச்சிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா கடாயை பற்ற வச்சுட்டோம். ஒரு நூறு கிராம் ஆயில் எடுத்து வச்சுருக்கோம். அதை நம்ம ஊற்றிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா பட்டை அஞ்சு பீஸ், ஏலக்காய் அஞ்சு பீஸ், கிராம்பு அஞ்சு பீஸ், சோம்பு ஒரு டேபிள் ஸ்பூன் நம்ம போட்டுடலாம். இப்போ இப்போ பார்த்தீங்கன்னா பட்டை அஞ்சு பீஸ், ஏலக்காய் அஞ்சு பீஸ், கிராம்பு அஞ்சு பீஸ், சோம்பு ஒரு டேபிள் ஸ்பூன் எல்லாத்தையும் போட்டு இதில் மிக்ஸ் பண்ணிட்டோம். இதை அப்படியே நம்ம போட்டுடலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு மூணு வெங்காயம் நல்லா நீட்டாக வாக்கில் வெட்டி வச்சுருக்கோம், அதை போட்டுடலாம் நம்ம. அடுத்து பார்த்தீங்கன்னா பச்சை மிளகா ஒரு அஞ்சு பச்சை மிளகா கிழிச்சி நம்ம வச்சுருக்கோம், அதையும் அது கூட ஆட் பண்ணிடலாம் நம்ம. அடுத்து கருவேப்பிலை ஒரு கொத்து வச்சுருக்கோம், அதையும் அதை ஆட் பண்ணிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாமே போட்டோம். வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலை, பட்டை, கிராம்பு, ஏலக்காய், சோம்பு இதை லைட்டாக ஒரு மிக்ஸ் பண்ணணும். ரொம்ப இதை வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப வதக்கிடக்கூடாது. கண்ணாடி பதம்னு சொல்லுவாங்கள்ல, அந்த பதத்தில் நம்ம இஞ்சி பூண்டு போட ஆரம்பிச்சிடலாம். அந்த பக்குவம் வந்தோன்னே உங்களுக்கு நான் காட்டுறேன். இப்போ லைட்டாக இதை கொஞ்சம் வதங்கட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா நான் சொன்ன மாதிரியே அந்த கண்ணாடி பதம் வந்துருச்சு. அது எப்படின்னு காட்டுறேன் பாருங்கள் உங்களுக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா கண்ணாடி பதத்துக்கு நல்லா வதங்கிடுச்சு. இதை வந்து ஏன் ரொம்ப நேரம் வதக்கக்கூடாதுன்னு பார்த்தீங்கன்னா நம்ம கடப்பா வந்து ரொம்ப நேரம் வதக்கணும்னா kurma ஸ்டைல் ஆகிடும். ஆனால் kurma ஸ்டைலில் நம்ம வரக்கூடாது. நம்ம கடப்பா கடப்பா ஸ்டைலே இருக்கணும். அதுக்காக தான் பச்சை மிளகாலாம் அரைக்கிறதுக்கு ஒரு பத்து பச்சை மிளகா போட்டிருக்கோம். இதில் ஒரு அஞ்சு பச்சை மிளகா போட்டிருக்கோம். ரொம்ப காரமும் இருக்கக்கூடாது, ரொம்ப டல்லாகவும் இருக்கக்கூடாது. ஏன்னா பச்சை மிளகா கம்மியாக இருந்துச்சுன்னா தேங்காய் போடுறப்ப இனிப்பாக ஆகிடும். அதனால் அந்த மாதிரி இருந்துடக்கூடாது. ஈக்குவலாக கொஞ்சம் போட்டிங்கன்னா தான் அதோட ரேஷியோ நல்லாயிருக்கும், அவுட்புட்டும் நல்லாயிருக்கும், நம்ம சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா இஞ்சி பூண்டு விழுது, இஞ்சி ஒரு டேபிள் ஸ்பூன், பூண்டு ஒரு டேபிள் ஸ்பூன், ரெண்டுமே மிக்ஸ் பண்ணி நான் வச்சுருக்கேன். அதை வந்து இப்போ ரெண்டு டேபிள் ஸ்பூன் இதில் போட்டு மிக்ஸ் பண்ணிடலாம். இப்போ நம்ம ரெண்டு டேபிள் ஸ்பூன் போட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை போட்டுடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ரெண்டு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டோம். இதை லைட்டாக மிக்ஸ் பண்ணிக்கலாம் நம்ம. இப்போ இஞ்சி பூண்டு போட்டோம், நல்லா லைட்டாக டாஸ் பண்ணியாச்சு. அடுத்து பார்த்திங்கன்னா ரெண்டு தக்காளி நீட்டை வாக்கில் வெட்டியிருக்கோம், அதையும் அது கூட போட்டுடலாம். இப்போ பார்த்திங்கன்னா ரெண்டு தக்காளி நல்லா வெட்டியிருந்தோம், அதையும் அது கூட போட்டோம். நம்ம வந்து பட்டாணி எடுத்து வச்சுருக்கோம். இதை வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரெஷ்ஷான பட்டாணி நம்ம உரித்து உடனே யூஸ் பண்ணிடலாம், உடனே இது வெந்துடும். அதாவது வேறு பட்டாணினா தான், ட்ரை பட்டாணினா தான் நம்ம ஊற வச்சு வேக வைக்கணும். இதை நம்ம அப்படியே போட்டுடலாம். ஓகேவா? இது நல்லாயிருக்கும், ரொம்ப டேஸ்ட்டுக்கு நல்லாயிருக்கும். அடுத்து பார்த்திங்கன்னா ஒரு கேரட்டு. கேரட் பார்த்திங்கன்னா நீட்டை வாக்கில் வெட்டியிருக்கோம். வெங்காயம் எப்படி வெட்டினோமோ அதே மாதிரி நீட்டை வாக்கில் வெட்டியிருக்கோம். இதையும் அது கூட ஆட் பண்ணிடலாம். அவ்வளோதாங்க. இப்போ எல்லாமே போட்டோம். நம்ம லைட்டாக ஒரு கரண்டியால் ஒரு மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா இதுக்கு தேவையான உப்பு மஞ்சத்தூள் மட்டும் நம்ம போட்டுடலாம். அடுத்து மஞ்சத்தூள் ஒரு சிட்டிகை போட்டுடலாம். மஞ்சத்தூள் வந்து கடப்பாவுக்கு போடணும்னு அவசியம் கிடையாது. சில பேர் போடணும்னு தோணுச்சுன்னா போடுங்க, இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிக்கலாம். இது ஒன்றும் பிரச்சனை இல்லை. அவங்கவுங்க ஸ்டைலுக்கு அவங்கவுங்க ஒரு மாதிரியாக செய்வாங்க. நமக்கு மஞ்சத்தூள் போட்டோன்னா கொஞ்சம் கலர் நல்லாயிருக்கும் பார்க்குறதுக்கு. இட்லியும் ஒயிட்டாக இருக்கும், கடப்பாவும் ஒயிட்டாக இருக்கும். அப்படிங்கிறப்ப சாப்பிட்றதுக்கு ஒரு அட்ராக்டிவ் வராது. அதே எல்லோ கலராக இருந்துச்சுன்னா வச்சுங்க, அது எல்லோ, பட்டாணி வந்து க்ரீனு, கேரட்டு வந்து ரெட்டு, பார்க்குறதுக்கு கலர்ஃபுல்லாக இருக்கும், சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும். இப்போ நம்ம கொஞ்சமாக ஒரு சிட்டிகை மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா மஞ்சத்தூள் போட்டோம். நம்ம ஒரு அரை லிட்டர்லேருந்து ஒரு அறநூறு எம்எல், அதாவது ஐநூறு டு அறநூறு எம்எல் தண்ணி ஊற்றிக்கலாம்.
இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம எல்லாமே போட்டோம். கேரட்டு, பச்சை பட்டாணி, வெங்காயம், தக்காளி, இஞ்சி, பூண்டு, மஞ்சத்தூள், உப்பு எல்லாமே போட்டோம். இப்போ இப்போ தண்ணி ஊற்றிருக்கோம். இந்த தண்ணி வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாலும் ஒரு பத்து நிமிஷம், ரொம்ப நேரம் கொதிக்கக்கூடாது, ஒரு பத்து நிமிஷம் கொதித்தாலே போதும். கொதித்ததுக்கப்புறம் நம்ம ஆல்ரெடி உருளைக்கிழங்கு பாயில் பண்ணி வச்சுருக்கோம். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி பைத்தம்பருப்பு வேக வச்சுருக்கோம். கிட்டத்தட்ட ஒரு நைன்ட்டி பர்சன்டேஜ் வெந்துருச்சு. இன்னும் ஒரு ஒரு நிமிஷம் ரெண்டு நிமிஷத்தில் அதை ஆஃப் பண்ணிடலாம். அதை ஆஃப் பண்ணும்போது அது என்ன பக்குவத்தில் இருக்குன்னு உங்களுக்கு காட்டுறேன். அது வரைக்கும் இது கொதிக்கிட்டோம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் கடப்பா நல்லா கொதிக்குது. அதே ஸ்டேஜில் இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா பைத்தம்பருப்பு வெந்துருச்சு. ஆல்ரெடி நான் உங்கள்கிட்ட சொல்லியிருக்கேன், இந்த வெந்த பக்குவத்தை உங்கள்கிட்ட காட்டுறேன்னு சொல்லிட்டு. இப்போ எப்படி இருக்குது, எந்த ஸ்டேஜில் வேக வச்சுருக்கேன்னு உங்கள்கிட்ட காட்டுறேன் நான். இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா பருப்பு வந்து நல்லா வெந்திருக்கணும். அப்போ தான் நமக்கு சாப்பிட்றதுக்கு இந்த பருப்பு வந்து டிஸ்டர்பன்ஸாகவே இருக்காது நமக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த இந்த அளவுக்கு இப்போ நான் உங்களுக்கு காமிச்சேன் பார்த்தீங்களா, இந்த அளவுக்கு வந்து நல்லா மேஷ் ஆகிருந்துச்சுன்னா நம்ம சாப்பிடும்போது இந்த பருப்பு வந்து தட்டுப்படாது. அது பருப்பா தேங்காவா வெஜிடபிளாங்கிறது நமக்கே கன்ஃபியூஸ் ஆகிடணும். நம்ம இதில் என்னென்ன போட்டிருக்கோம்னு யாருக்குமே தெரியக்கூடாது. அதுதான் மிகப்பெரிய சீக்ரெட்டு. இப்போ இது வெந்துருச்சு. இந்த பக்கம் பட்டாணி போட்டிருந்தோம், பட்டாணியும் வெந்துருச்சு. இப்போ வந்து ஃபஸ்ட்டு இந்த உருளைக்கிழங்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம பாயில் பண்ணி எடுத்து வச்சுருக்கோம். இந்த உருளைக்கிழங்கு பாயில் பண்ணி எடுத்து வச்சுருக்கோம், நல்லா உடச்சி வச்சுருக்கோம். இந்த உருளைக்கிழங்கை இப்போ நம்ம இதில் ஆட் பண்ணிடலாம். இப்போ பார்த்திங்கன்னா உருளைக்கிழங்கு அதில் போட்டோம். இது ஒரு ரெண்டுலேருந்து ஒரு மூணு நிமிஷம் பார்த்திங்கன்னா நல்லா அந்த உருளைக்கிழங்கு உள்ளே மசாலா இறங்கட்டும். அதாவது மசாலானா இந்த பச்சை மிளகா காரம், இந்த மஞ்சத்தூள் இதெல்லாம் நல்லா அப்சர்வ் பண்ணிட்டோம். இதை கொஞ்சம் நேரம் கொதிக்கட்டும். கொதிச்சதுக்கப்புறம் நம்ம தேங்காய் பேஸ்ட் ஊற்றுறதை காட்டுறோம். ஓகே, இப்போ நல்லா பட்டாணி வந்துடுச்சு. நம்ம அரைச்சி வச்ச இந்த தேங்காவை இதில் மிக்ஸ் பண்ணிடலாம். இந்த மிக்சியை அப்படியே லைட்டாக வாஷ் பண்ணி அதையும் நம்ம ஊற்றிடலாம். இப்போ பார்த்திங்கன்னா தேங்காய் ஊற்றிட்டோம். இப்போ பார்த்தாலே கலரை பார்த்தாலே உங்களுக்கு தெரியும் என்ன எந்த கலரில் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இந்த உருளைக்கிழங்கு, பட்டாணி எல்லாமே பார்க்கும்போதே தெரியும். இப்போ இந்த தேங்காவோட பச்சை வாடை ஒரு ஒரு நிமிஷத்துலேருந்து ரெண்டு நிமிஷம் நல்லா கொதிக்கிட்டோம். கொதிச்சதுக்கப்புறம் நம்ம பாயில் பண்ண பருப்பு இருக்குது, அந்த பருப்பை தூக்கி அதை மிக்ஸ் பண்ணிட வேண்டியதான். கொஞ்சம் நேரம் கொதிக்கிட்டும். கொதிச்சதுக்கப்புறம் உங்களுக்கு காட்டுறோம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஊற்றின தேங்காய் நல்லா பச்சை வாடை போய் நல்லா கொதிச்சிருச்சு. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா தேங்காய் ஆல்மோஸ்ட் நல்லா பாயில் ஆகிடுச்சு. இந்த பக்கம் பைத்தம் பருப்பு நம்ம வேக வச்சுருக்கோம், அதையும் தூக்கி இதோட மிக்ஸ் பண்ணி விட்டு ஒரு ஒரு நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா பருப்பு வேக வச்சுருக்கோம், அதை மிக்ஸ் பண்ணிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா கடப்பா ரெடி ஆகிடுச்சு. இப்போ சால்ட் எப்படி இருக்குன்னு நம்ம செக் பண்ணிடலாம். செக் பண்ணிவிட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் நம்ம கொதிக்க விடலாம். இப்போ ஃபஸ்ட்டு நம்ம சால்ட் பார்த்துக்கலாம்.
கரெக்டாக இருக்குது. ஆனால் ஒரு கல் மட்டும் குறையுது, ஒரே ஒரு கல் மட்டும் குறையுது. அதனால் கொஞ்சமாக சால்ட்டு போட்டுப்போம். இப்போ பார்த்தீங்கன்னா கடப்பா எல்லாமே முடிஞ்சிச்சு. சூப்பராக ரெடியாக இருக்குது. நீங்கள் பாருங்கள், உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம கொத்தமல்லி தலையை மேலே போட்டுடலாம். சில பேர் புதினா யூஸ் பண்ணுவாங்க, யூஸ் பண்ணுறவங்க யூஸ் பண்ணலாம், நல்லாயிருக்கும். ஆனால் நம்ம கேட்ரிங்கில் பார்த்தீங்கன்னா நம்ம யூஸ் பண்ணுறது கிடையாது. அதனால் நம்ம வெறும் கொத்தமல்லி மட்டும்தான் யூஸ் பண்ணுறோம். இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு கொத்தமல்லியை போட்டுடலாம். கொத்தமல்லியை போட்டு ஒரு பிளேட்டில் சேஞ்ச் பண்ணி தோசை வச்சு அது மேலே கடப்பாவை விளையாட விட்டு சாப்பிட்டு பார்த்துடலாம் எப்படி இருக்குன்னு. இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ கொத்தமல்லிக்கு நல்லா தண்ணியில் போட்டு வெட்டி வச்சுருக்கோம். இதை நல்லா ட்ரையாக நல்லா புழிஞ்சிட்டு கடப்பா மேலே தூவி விட்டுறலாம். நல்லா கொத்தமல்லி தாராளமாக போட்டுடலாம். கடப்பா இப்போ ரெடி ஆகிடுச்சு. நம்ம டேஸ்ட் பண்ணிடலாம் வாங்க. சுட சுட கடப்பா ஆவி பறக்குது. தோசை ஒன்று வச்சுருக்கேன், அது மேலே ஊற்றிருக்கேன். இந்த கடப்பா பார்த்தீங்கன்னா எதோட காம்பினேஷனாக இருக்கும்னா எதுவுமே சொல்ல முடியாது, எல்லாத்தோடையும் காம்பினேஷனாக இருக்கும். பார்த்தீங்கன்னா சப்பாத்தி கூட சாப்பிட்டுக்கலாம், பூரிக்கு சாப்பிட்டுக்கலாம், இட்லிக்கு சாப்பிட்டுக்கலாம், தோசைக்கு சாப்பிட்டுக்கலாம். சில பேர் பார்த்தீங்கன்னா இதை வந்து பொங்கலுக்கு கூட ஊற்றி ரொம்ப விரும்பி சாப்பிட்ற ஆளுங்கள்லாம் இருக்காங்க எங்கள் ஊரில். ஏன்னா இந்த அந்த அளவுக்கு ஃபேவரட்டான கடப்பா. இப்போ எப்படி இருக்குது அப்படின்னு நம்ம செக் பண்ணிடலாம். சொன்ன மாதிரியே தோசை மேலே கடப்பா நல்லா ஊற விட்டுருக்கோம். எங்கள் ஊர் ஸ்பெஷல் எங்கள் ஊர் ஸ்பெஷல் தாங்க. உண்மையிலே ரொம்ப சூப்பராக வந்திருக்கு. இதே மாதிரி நீங்களும் இதை செஞ்சுட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இதே மாதிரி ஒரு நல்ல ரெசிபியோட மீண்டும் உங்களை சந்திக்கும் உங்கள் கண்ணன். நன்றி, வணக்கம். வணக்கம், என்னுடைய பேர் கண்ணன். நம்ம Kannan A to Z catering சர்வீஸ்ன்னு கடந்த இருபது வருஷமாக செஞ்சிகிட்ருக்கோம். வெஜ் நான்வெஜ் ரெண்டுமே ரொம்ப ஹைஜீனிக்காக பண்ணி கொடுத்துட்ருக்கோம். உங்கள் வீட்டு இல்ல விசேஷங்கள் எதாக இருந்தாலும் எங்களுக்கு தெரியப்படுத்துங்க. ரொம்ப சீரும் சிறப்புமாக செஞ்சு கொடுப்போம். லேபர் மற்றும் கான்ட்ராக்ட் முறை ரெண்டுலேயுமே செஞ்சு தரோம். நீங்கள் என்னை கான்டாக்ட் பண்ண வேண்டிய முகவரி பார்த்தீங்கன்னா Kannan A to Z catering, Darasuram, Kumbakonam. என்னோடய கான்டாக்ட் டீட்டெயில்ஸ் பார்த்தீங்கன்னா nine eight four three six zero eight three four one. இன்னொரு நம்பர் பார்த்தீங்கன்னா seven nine zero four nine three two six eight three. மீண்டும் இதே மாதிரி நல்ல ரெசிபியோடு சந்திக்கும் உங்கள் கண்ணன். நன்றி, வணக்கம்.